சிரித்து ஓய்ந்தவன் ஃபைலில் கையெழுத்து போட்டு அவளிடம் கொடுத்தவாறு, என்னடா கடுவன் பூனைக்கும் சிரிப்பு வருகிறதே என்று ஆச்சரியமா என்று கேட்டான். கடுவன் பூனை என்றதை இன்னுமா நினைவில் வைத்திருக்கிறான் என்று சங்கடப்பட்டவள் முகம் சிவக்க, ஆனால் இந்த காலத்து பெண்களின் முகம் வெட்கத்தில் சிவக்கிறதை இப்போதுதான் அடிக்கடி பார்க்கிறேன் என்றான் அவன் ரசனையாக. பேச்சிழந்து வெளியேறினாள் சந்தியா. முத்துச்சிதறலாய் பல நினைவுகள் சிந்திக் கிடக்க அவற்றை எடுத்து கோர்த்து மாலையாக்கிய சந்தியாவிற்கு தன்னிலை பிடிபடாமல் இல்லை. அதை வெளியில் சொல்ல ஏன் எண்ணி பார்க்க கூட பயந்தாள். இது என்ன என்று தெரியாத உணர்வு. ஒருவனை பிடித்திருந்தால், அதுவும் யாருக்குமே பிடிக்காத ஒருவனை தனக்கு பிடித்திருந்தால் அவசரப்படாமல் தான் ஆராய வேண்டும். மனமே பொறு, அவசரப்படாதே தனக்குள் சொல்லிக் கொண்டவள் அன்றைய தின ஆதித்தனின் அலுவல்களை பதிவு பண்ணிவிட்டு போனை எடுத்து இன்டர்காம் மூலம் அவனுடன் தொடர்பு கொண்டாள். எஸ் என்ற ஆதித்தனின் குரல் சோர்வாக ஒலித்தது. குட் மார்னிங் சார் என்ற சந்தியாவிற்கு ம் என்ற பதில் மட்டுமே வந்தது. ஏன் பதில் குட் மார்னிங் சொல்ல மாட்டாயா என்று எரிச்சல் பட்டவள், இன்று காலை 11 மணிக்கு உங்களுக்கு மும்பை கம்பெனியின் GM கூட அப்பாயின்மெண்ட் இருக்கு சார், மதியம் அவர் கூட தான் பிஸ்னஸ் லஞ்ச் சாப்பிடுகிறீர்கள் என்று கூறினாள். அதற்கும் ம் என்ற பதில் மட்டுமே வர திடுக்கிட்டு எழுந்து அவன் அரைக்கதவை தட்டினாள். பதில் இல்லை. பதற்றமாய் திறந்து உள்ளே சென்று பார்த்தாள். ஆதித்தன் மேஜையில் சரிந்து உணர்வின்றி கிடந்தான். அத்தியாயம் 16. இது பிளந்து கிடக்கும் தரிசு நிலம். மழைக்காற்றே சீண்டி பார்க்காதே. சுழன்றடித்து இதன் வெம்மை போக்கி அலையடித்து மழை நீர் ஓடினாலும் அதன் தாகம் தீருமோ? மோகம் சேருமோ? பாறையிலே பூ மலர்ந்திடுமோ? ஆதித்தன் மேஜையின் மேல் சரிந்து கிடந்த கோலத்தை கண்டதும் திடுக்கிட்டு போனாள் சந்தியா. அவசரமாய் அவன் அருகே சென்று சார் சார் என்று அழைத்தாள். பதில் இல்லாமல் அவன் கிடக்கவும் பயந்து போனவள் அவன் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். உடல் அனலாய் கொதித்து கொண்டிருந்தது. போனை எடுத்து MD நாராயணனிடம் தொடர்பு கொண்டாள். ஹலோ. போனில் நாராயணனின் குரல் ஒலித்ததும் அவசரமாய் நிலைமையை எடுத்துச் சொன்னாள். நீங்க உடனடியா விமலாவை கான்டாக்ட் பண்ணி மும்பை கம்பெனியின் GMஐ மீட் பண்ண சொல்லுங்க, நான் இப்ப அங்க வரேன் என்றார் நாராயணன். எஸ் சார் என்றபடி உத்தரவை கேட்டுக்கொண்ட சந்தியா விமலாவை போனில் அழைத்தாள். குட் மார்னிங் மேடம், GMஓட பர்சனல் செக்ரட்டரி சந்தியா பேசுகிறேன் madam. Good morning, what is the matter? GMக்கு உடம்பு சரியில்லை மேடம். காலையில் ஆஃபீஸ் வந்தவர் நினைவில்லாமல் கிடக்கிறார். கடுமையான காய்ச்சல். MDயிடம் தகவல் சொன்னேன், அவர் வந்து கொண்டிருக்கிறார். GM meet பண்ண வேண்டிய மும்பை கம்பெனியின் GMஐ உங்களை மீட் பண்ண சொல்லி MD உங்களிடம் சொல்ல சொன்னார் மேடம். ஓகே, நான் கிளம்பிட்டேன், நீங்கள் ஆதித்தனை கவனிச்சுக்கோங்க. அடுத்த இரண்டாவது நிமிடம் விமலாவும் நாராயணனும் ஆதித்தனின் அறைக்கு வந்துவிட்டனர். ஆதித்தனை 2 பேர் கைத்தாங்கலாய் தூக்கி கொள்ள நாராயணன் ஆதித்தனை காரில் ஏற்றிக்கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தார்.
மீட்டிங் சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் சந்தியா எடுத்து கூற விமலா ஆதித்தனின் சீட்டில் அமர்ந்து மும்பை கம்பெனியின் GMஐ எதிர்கொண்டாள். மீட்டிங் வெற்றிகரமாய் முடிய நாராயணனிடம் தொடர்பு கொண்டு விவரத்தை கூறினாள் விமலா. சந்தியா உள்ள வாங்க. விமலா இன்டர்காமில் அழைக்க சந்தியா எழுந்து சென்றாள். இந்த லெட்டரை கம்ப்யூட்டரில் உடனடியாக டைப் பண்ணி பிரிண்ட் எடுங்க. 4 பிரதி எடுக்க வேண்டும். இந்த ஃபைலை இப்போதே ரெடி பண்ணி நாளைக்கு மும்பைக்கு அனுப்பிடுங்க. அப்புறம் இந்த ஃபைலோட இன்னொரு பிரதி ரெடி பண்ணி எம்டி கிட்ட கையெழுத்து வாங்கி வைத்து விடுங்கள். ஓகே மேடம், 1 மணி நேரத்தில் ரெடி பண்ணி எம்டி கிட்ட கையெழுத்து வாங்கி விடுகிறேன். சந்தியா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. எம்டி இப்போ அவரோட ரூம்ல இல்லையேம்மா. ஆதித்தன் கூட ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். இப்போ என்ன செய்யலாம் என்று அவள் யோசிக்க சந்தியாவின் மூளையில் மின்னல் அடித்தது. மருத்துவமனைக்கு செல்ல மாலை வரை பொறுத்திருக்க வேண்டுமே என்று கடமையில் கட்டுண்டு இயந்திரம் போல் அலுவலகத்தில் இயங்கிக் கொண்டிருந்தவளுக்கு உடனடியாக மருத்துவமனைக்கு போக வழி தெரிந்தது. நினைத்ததை செயலாக்க முனைந்தவளாய், ஏன் மேடம், நான் வேண்டுமானால் ஃபைலை ரெடி பண்ணியதும் ஹாஸ்பிட்டல் போய் எம்டி கிட்ட சைன் வாங்கிட்டு வந்துடுவா என்று படபடவென்று அடிக்கும் இதயத்தோடு கேட்டாள் சந்தியா. That's good, இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கே. நானும் ஆதித்தனை பார்க்க போகணும். எப்படியும் நான் போக சாயந்தரம் ஆயிடும். நீங்கள் ஆதித்தனோட பர்சனல் செக்ரட்டரி, நீங்கள் உடனே போய் பார்த்தால்தான் நன்றாக இருக்கும். இதுதான் சரி. நீங்கள் ஃபைலை ரெடி பண்ணி கையில் எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டல் போய் ஆதித்தனையும் பார்த்துவிட்டு எம்டி கிட்டையும் சைன் வாங்கிக்கிட்டு வந்துருங்க. நான் சாயந்தரம் வரேன்னு எம்டி கிட்ட சொல்லுங்க. ஓகே மேடம் என்று காலையிலிருந்து மனதை வாட்டிய பாரம் சற்று விலகிய லேசான மனத்துடன் தலையாட்டி விட்டு அறையை விட்டு வெளியே வந்த சந்தியா விமலா கூறிய வேலைகளை விரைவாய் செய்து முடித்தாள். எம்டியிடம் கையெழுத்து வாங்க வேண்டிய ஃபைலை கையில் எடுத்துக்கொண்டு கைப்பையை தோளில் மாட்டிக்கொண்டவள் அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தாள். ஆட்டோ, எங்கம்மா போகணும்? விஜயா ஹாஸ்பிட்டல். அடுத்த அரை மணி நேரத்தில் மருத்துவமனையை அடைந்தவள் ரிசப்ஷனில் விசாரித்தாள். மிஸ்டர் ஆதித்தன், மெக்னா பவர்ஸ் லிமிடெடின் GM, room number 33. 33ஆம் எண் அறையை தேடி உள்ளே நுழைந்தவள் ஒரு நிமிடம் அசையாது நின்றாள். லேசாக கண்களை திறந்து கொண்டு ஆதித்தன் தனியாக படுத்திருந்தான். அவனை சூழ்ந்திருந்த அந்த தனிமை ஒருவித பரிதாப உணர்வை அவளுக்குள் உற்பத்தி பண்ண அருகே சென்று அவன் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். காலையில் உணர்ந்த கொதிப்பு அப்படியே இருந்தது. அவளின் ஸ்பரிசத்தில் கண் விழித்தவன், யார் என்றான். நான் சந்தியா சார் என்றாள் அவள் கண் கலங்க. ஆபீஸில் என்னாச்சு? மும்பை கம்பெனி GM meeting. அவன் கோர்வையாக பேச முடியாமல் திணற அதை சகிக்க மாட்டாதவளாய், விமலா மேடம் அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணிட்டாங்க சார், ஃபைலும் ரெடி பண்ணிட்டோம், எம்டி கிட்ட கையெழுத்து வாங்கி அனுப்பினால் வேலை முடிந்தது சார் என்று அவசரமாய் விவரம் கூறினாள் சந்தியா. ம் என்று முணங்கியவன் நா உலர்ந்தவனாய் தண்ணி தண்ணி என்று அரற்றினான். அவசரமாய் எழுந்து அருகிலிருந்த மேஜையின் மேலிருந்த ஆரஞ்சு பழத்தை எடுத்து விரைவாய் ஜூஸ் பிழிந்தவள் அதை வெந்நீரில் கலந்து தம்ளரில் ஊற்றி அவனிடம் கொண்டு போனாள்.
தளர்வாய் அவன் எழுந்திருக்கவும் அவன் கையில் டம்ளரை கொடுத்தாள். நன்றியுடன் அவளை பார்த்தவன் thanks என்றபடி அதை வாங்கி அருந்தி முடித்தவன் டம்ளரை கொடுக்க அதை வாங்கி வைத்தவள் அவன் திரும்ப படுக்க முயலும் போது அவசரமாய் தலையணையை சரி செய்து வைத்தாள். வியப்புடன் அதை உணர்ந்தவனின் நினைவு மீண்டும் தவற அப்படியே துயிலில் ஆழ்ந்தான். அறைக்கு வெளியே காலடி சத்தம் கேட்டது. நாராயணன் நுழைந்தார். விவரம் சொல்லி ஃபைலை அவரிடம் கொடுத்து கையெழுத்து வாங்கினாள் சந்தியா. வெல்டன் சந்தியா, சரியான முறையில் செயல்பட்டிருக்கீங்க. மும்பை கம்பெனி மீட்டிங் வெற்றிகரமாக முடிந்துவிட்டது. ஆதித்தனையும் சரியான நேரத்தில் கவனித்து தகவல் சொன்னதால் உடனே ஹாஸ்பிட்டலில் சேர்க்க முடிந்தது. பாராட்டுக்கள். நீங்கள் இன்னொரு உதவி பண்ணணுமே. சொல்லுங்கள் சார். நான் ஆபீஸ்க்கு உடனே போக வேண்டும். நான் அங்கே போனதும் பரமசிவத்தை ஆதித்தனின் துணைக்கு அனுப்பி வைக்கிறேன். அதுவரை நீங்க இங்கே ஆதித்தனுக்கு துணையாக இருக்க வேண்டும். பரமசிவம் வந்தவுடன் நீங்கள் நேரே உங்கள் வீட்டுக்கே போய்க் கொள்ளலாம். நாளை காலை ஆபீஸ் வந்தால் போதும். ஏதும் அவசரம் என்றால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் கிளம்புகிறேன். சார், ஒரு நிமிடம் ப்ளீஸ். என்ன சந்தியா? சார், இந்த ஃபைலை மும்பைக்கு அனுப்ப வேண்டுமே. என்னிடம் கொடுங்கள். ஆபீஸில் வேறு யாரிடமாவது கொடுத்து அனுப்பி வைத்து விடுகிறேன். அவர் ஃபைலை வாங்கி கொண்டு சென்றுவிட சந்தியா அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டு ஆதித்தனின் முகம் பார்த்து கொண்டிருந்தாள். மீண்டும் கண்விழித்த ஆதித்தன் அந்த அற்புத காட்சியை கண்டான். கருணையே வடிவானவனாக சாந்த முகத்தில் தவழ பூங்காவனத்திடம் அவன் தேடிய தாய்மையை தன் கண்களில் வழிய விட்டவளாக அருள் வடிவில் அமர்ந்திருந்தாள் சந்தியா. வைத்த கண் வாங்காமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான் அவன். யார் இவள்? 6 மாதங்களுக்கு முன்னர் யாரென்றே அறியாதவள் இன்று அவனையே தினம் தினம் புதிதாக பிறக்க செய்து கொண்டிருப்பதன் மாயம் என்ன? பெண்ணே, நான் தரிசு நிலம். கார்மேகமாய் என் மேல் கருணை மழை பொழியாதே. நான் அதற்கு தகுதியானவன் அல்ல. உன் குளிர் அன்பில் நனைந்து பழகிவிட்டால் பிரிவை தாங்க மாட்டேன். என் பிறப்பின் அவலத்தை அறிந்தால் நீ என்னை பிரியாதிருக்க மாட்டாய். வேண்டாம், விட்டுவிடு, என்னை விட்டு விலகிவிடு. மனம் புலம்பியது. அதற்குள் அவனிடம் அசைவை உணர்ந்து அருகில் வந்த சந்தியாவிடம், இங்கே உட்கார்ந்து கொண்டு என்ன செய்றீங்க? ஆபீஸ் போகவில்லையா? இதுதான் நீங்க வேலை செய்யற லட்சணமா என்றான் கடுமையாக. பரமசிவம் வரும் வரை உங்களுக்கு துணையாக இருக்கணும்னு எம்டி சொல்லியிருக்கார் சார். துணை என்ற வார்த்தையை சொல்லும்போது அவள் விழி மின்னின. வெட்கத்தில் முகம் சிவந்தது. அவள் மனதில் ஓடிய இனிப்பை புரிந்து கொள்ள முடிந்த ஆதித்தனின் மனம் கசந்தது. வேண்டாம், இந்த அன்பிற்கு அவன் தகுதியானவன் அல்ல. எனக்கு துணையா? அதுவும் போயும் போயும் நீங்களா? கிளம்புங்க கிளம்புங்க, எனக்கு என்னை பார்த்து கொள்ள தெரியும். அவனது கடுமையான வார்த்தைகளால் மனம் புண்பட்டு போனவள் அவன் சொல்லென்று பேசியும் இடத்தை விட்டு அசையாமல் அமர்ந்திருந்தாள். நான் போக சொன்னது காதுல விழலையா? சாரி சார், எம்டி உங்களை விட பெரியவர். எனக்கு அவரோட கட்டளை தான் இப்போது முக்கியம். அவர் என்ன நம்பி இந்த வேலையை, இங்கே பரமசிவம் வரும் வரை துணைக்கு இருக்கும் வேலையை ஒப்படைத்து விட்டு போயிருக்கார். ஸோ பரமசிவம் வரும் வரை நீங்கள் என்ன விரட்டினாலும் நான் இடத்தை காலி பண்ணுவதாக இல்லை.
பதில் கூறிக்கொண்டே அவனை அவள் பார்த்த பார்வையில் அவன் மனம் தவித்தது. போய்விடு பெண்ணே, யாருக்கு யார் துணை? எனக்கு நீ துணை வர இயலாது. வாழ்க்கையெல்லாம் கடும் பாலைவனத்தில் நடக்க வேண்டியவன் நான். என் கடுமையை உன் கருணையால் தோற்கடிக்க பார்க்காதே. இது வறண்டு கிடக்கும் பூமி. உன் கருணை மழையால் என்னை குளிர்வித்து விட முடியாது. மண்ணோடு மண்ணாக நான் புதையும் மட்டும் இந்த தவிப்பு அடங்கவே அடங்காது. பெண்ணே, நீ மலர் போன்றவள். இந்த பாதை மீது நீ மலர முடியாது. நீ பல்கி பெருக வேண்டியவள். இந்த சபிக்கப்பட்ட மானிடன் மேல் காதல் கொள்ளாதே. இந்த சபிக்கப்பட்ட மானிடன் மேல் காதல் கொள்ளாதே. நான் அக்கினி குஞ்சு. என் அருகே வர எத்தனிக்காதே, கருகி விடுவாய். அவன் அருகில் வந்து போர்வையை உதறி அவன் மேல் போர்த்திவிட அவன் காய்ச்சல் அதிகமானவனாய் கண்களை மூடினான். அத்தியாயம் 17. ஒரு நாள் இரவு அலைப்போல் கனவு. மனதில் சலனம் சில நிமிடம். கனவும் கலைய உயிரும் கரைய இலை போல் தவித்தது சில நிமிடம். அன்னம் வீட்டுக்குள்ளும் வாசலுக்கும் மாறி மாறி நடந்து கொண்டிருந்தாள். கனகம் பாத்திரங்களை கழுவி துடைத்து அடுக்கிவிட்டு வந்தாள். என்னக்கா இப்படி நடந்துக்கிட்டே இருக்கீங்க? சந்தியாவை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன் கனகம். இவ்வளவு நேரமாச்சு, இன்னும் காணுமே. எப்பவும் லேட்டா வந்ததில்லையே. ராத்திரி சாப்பாடு கடை முடிஞ்சாச்சு, இன்னும் வரலையே. இருட்டுனா வெளியில நிக்காத பொண்ணு இருட்டி இவ்வளவு நேரமாகுது, கண்ணில் காணோமே, கவலையா இருக்கு கனகம். வந்துரும்க்கா, வேலைக்கு போற பொண்ணு வேலை முடிய நேரமாயிருக்கும், பஸ்ஸு கிடைச்சிருக்காது, இதுக்கு போய் கவலைப்படலாமா? வேலை இருந்தால்தான் லேட்டா வருவா, புரியுது கனகம். ஆனா பெத்த மனசு, அவ வந்த பின்னால் தான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நான் வேணா தெருமுக்கில் போய் பார்த்துட்டு வரவா? வேண்டாம் வேண்டாம், 4 பேர் கேட்டா தேவையில்லாம நாமளே நம்ம பொண்ணு லேட்டா வர்றான்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஏன்க்கா, அதுதான் செல்போன் வச்சிருக்கீங்கல்ல, சந்தியா கிட்டேயும் செல்போன் இருக்கு, ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல? அது தப்பு கனகம், என் பொண்ணை நான் நம்புறேன். தேவைன்னா அவ ஃபோன் பண்ணி லேட்டாகும் அம்மான்னு சொல்லணும். ஏன் லேட் ஆகுதுன்னு நான் கேட்கக்கூடாது. என் சந்தியாவுக்கு பொறுப்பு உண்டு. சரிக்கா, நீங்க பதட்டப்படாம உட்காருங்க. நீ வேலையை முடிச்சிட்டா கிளம்பு கனகம், உன் பையன் காத்துக்கிட்டு இருப்பான். சாயங்காலம் அவன் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்ததும் காஃபி போட்டு கொடுத்து சாப்பாடு சாப்பிட வச்சு டியூஷனுக்கு அனுப்பிவிட்டு தான் வரேன். டியூஷன் முடிய இன்னும் நேரமாகும். நான் சந்தியா வந்த பின்னால போறேன். வாசல் படியில் அமர்ந்தாள் கனகம். மேல் படியில் அமர்ந்த அன்னம் தெருமுனையை கவனித்தாள். சந்தியா வரவில்லை. இரவு நேர காற்று இதமாய் உடலை வருடி சென்றது. நாள் பூராவும் அடுப்படியில் அனலில் வெந்தவர்களுக்கு அந்த காற்றின் குளுமை இதமாக இருந்தது. வானத்தில் நிலவு மேலே எழுந்து தன் பவனியை ஆரம்பித்திருந்தது. வட்ட நிலவை அண்ணாந்து பார்த்த கனகம், இன்னைக்கு பௌர்ணமியாக்கா என்று கேட்டாள். இல்லையே, நேற்று தான் பௌர்ணமி. எதுக்கு கேட்குற? நிலா வட்டமா இருக்கே, அதுதான் கேட்டேன். ஒரு நாள் தானே ஆயிருக்கு, வட்டமாக தான் இருக்கும். உன் பையன் நல்லா படிக்கிறானா கனகம்? எப்படி இருக்கான்? வகுப்பில் முதலாவதா வர்றாங்க்கா. புள்ளைய வளர்த்து ஆளாக்கிட்டா போதும்க்கா, எனக்கு வேற எதுவுமே வேணாம். எல்லா அம்மாவும் நீ சொல்வது மாதிரி தான் சொல்றாங்க.
ஆனா எல்லார் வீட்லேயும் தோள் கொடுக்க ஆம்பளை துணை இருக்குமே, இப்படியா நாதியத்து நடுத்தருவில் நிற்கிறாங்க? கனகம் இளம் விதவை. தொழிற்சாலையில் பணிபுரிந்த அவளது கணவன் தொழிற்சாலையில் நடந்த விபத்தொன்றில் இறந்துவிட நிர்வாகம் நஷ்ட ஈடாக சிறு தொகையை வழங்கிவிட்டு கழன்று கொண்டது. மகனின் எதிர்காலத்திற்காக அந்த தொகையை வங்கியில் போட்டுவிட்டு இவள் உழைத்து அவனை வளர்த்தாள். உன் பிறந்த வீடு எதுவும் உதவி செய்யலையா கனகம்? யாருமா செய்வா? நல்லா இருந்தாதான் நாலு சனம் சொந்தம்னு சொல்லிக்கும். நாதி எத்து போனா திரும்பி கூட பார்க்காது. யாருக்கு யார் ஆறுதல் சொல்வது? அன்னத்தின் நிலையும் கனகத்தின் நிலையும் ஒன்றுதான். கண்ணதாசனின் திரைப்பட பாடல் ஒன்று அன்னத்திற்கு நினைவில் வந்தது. பானையில சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்ல பந்தமில்ல. தெருமுனையில் ஒரு ஆட்டோ வருவது தெரிந்தது. சந்தியாவாக இருக்குமோ என்று கண்களை கூர்மையாக்கி கொண்டு பார்த்தாள் அன்னம். ஆட்டோ வீட்டு வாசலில் நின்றது. சந்தியா இறங்கி கைப்பையிலிருந்து பணம் எடுத்து கொடுத்தாள். கனகமும் அன்னமும் எழுந்து நின்றனர். சாரிம்மா, லேட் ஆயிடுச்சு என்று தாயிடம் மன்னிப்பு கேட்டபடி சந்தியா படியேறி வந்தாள். அப்போ நான் போயிட்டு வரேன்க்கா. வரேன் சந்தியா. கனகம் விடை பெற்று கொண்டு தெருவில் இறங்கி தன் மகனின் நினைவில் வேகமாக நடந்தாள். கைப்பையை அலமாரியில் வைத்துவிட்டு உடம்புக்கு குளித்து இரவு உடைக்கு மாறிக்கொண்டு வந்த சந்தியா தாய் கொடுத்த காஃபியை வாங்கி கொண்டு, ஏன் லேட்டுன்னு கேட்கவே இல்லையேம்மா என்றாள். என் பொண்ணு காரணம் இல்லாமல் லேட்டாக வரமாட்டான்னு தெரியும், அதனால கேட்கல. எங்க ஜிஎம்க்கு உடம்பு சரியில்லாம விஜயா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காருமா. யார் அந்த சிடுமூஞ்சி ஜிஎம்னு சொல்வாயே, அவரா? அவரே தான். இன்னைக்கு உடம்பு சரியில்லாததோட ஆஃபீஸ் வந்துட்டாரு. காய்ச்சல் அதிகமாகி மயக்கம் போட்டுட்டாரு. முக்கியமான மீட்டிங் ஒன்று வேற அவர் அட்டன் பண்ண வேண்டி இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு ஒரு நிமிஷம் பதறி போயிட்டேன். எம்டி கிட்ட தகவல் சொன்னேன். அவர் மீட்டிங்க்கு வேற ஏற்பாடு பண்ணிட்டு ஜிஎம் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிட்டாரு. அந்த மீட்டிங் சம்பந்தமாக எம்டி கிட்ட சைன் வாங்க வேண்டி இருந்தது. அதற்காக ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேம்மா. போனவுடன் கையெழுத்து வாங்கிவிட்டேன். ஆனால் எம்டி எங்கள் ஜிஎம்க்கு துணையாக கொஞ்ச நேரம் இருக்க சொன்னார். எங்கள் ஆஃபீஸ் பியூன் வந்து அவரை பார்த்துக்கிறேன்னு சொல்லி என்னை அனுப்பி வைக்கும் வரை நான் அங்கே அவருக்கு துணையாக இருக்க வேண்டியதாகிவிட்டது அம்மா. அன்னத்தின் புருவம் சுருங்கியது. ஏன் உங்கள் ஜிஎம்மின் குடும்பத்தார் எங்கே போனாங்க? நான் அதை தான் எங்கள் ஆஃபீஸ் பியூன் பரமசிவத்துக்கிட்ட கேட்டேன். அவன் ஜிஎம்முக்கு யாரும் இல்லைங்கிறான். என்னம்மா இது, பெத்தவங்க கூட பிறந்தவங்கன்னு யாருமே இல்லையா? இல்லம்மா, ஜிஎம் தனியாகத்தான் இருக்கிறாராம். அன்னத்தின் மனம் வருந்தியது. இது என்ன, எங்கே போனாலும் எல்லார் முதுகின் பின்னும் சோகத்தின் முகவரியா? சந்தியா தொடர்ந்து பேசினாள். என்னால் நம்ப முடியலம்மா. ஆபீஸ்ல அவருக்கு துர்வாசர்னு பெயர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு நான் போய் பார்க்கும்போது தனியா அனாதை போல படுத்து கிடந்தாருமா. பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்துச்சு. சரி சரி, நீ சாப்பிடவா சந்தியா, அது ஏன் நினச்சிட்டு இருக்காத. அவங்களுக்கு என்ன ஆண் பிள்ளை, எது வேணும்னாலும் தாங்கிக்குவாங்க. நமக்கு எதுக்கு அடுத்தவங்க கதையெல்லாம்?
அன்னம் பார்த்து பார்த்து பரிமாற மௌனமாக உண்டேன் என்று பேர் பண்ணிவிட்டு படுக்கச் சென்றாள் சந்தியா. இரவு தூக்கத்தில் கனவு வந்தது. கனவில் ஆதித்தன் வந்தான். வந்தவன் தண்ணி என்று கேட்டான். சந்தியா எழுந்து தண்ணீரை தேட அன்னம் விழித்து கொண்டு விளக்கை போட்டாள். சந்தியா, என்னம்மா இருட்டில் என்ன தேடுற? கண்கள் விளக்கு வெளிச்சத்தில் கூச மலங்க மலங்க விழித்த சந்தியா தாயை பார்த்து மருண்டு விழித்தாள். தன்னை சுற்றி ஒரு தரம் பார்த்தாள். இது வீடாம்மா, ஆஸ்பத்திரி இல்லையா? என்னடாம்மா, இங்க வா, அம்மா கிட்ட உட்கார். கனவு கண்டியா? அருகில் மகளை அமர வைத்து கொண்ட அன்னம் மகளின் தலைமுடியை இதமாக கோதிவிட்டாள். ஆமாம்மா, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு படு, சரியா போயிடும். அன்னம் தண்ணீரை கொடுக்க வாங்கி பருக போனவளுக்கு ஆதித்தன் கனவில் தண்ணி என்று கேட்டது நினைவில் வந்தது. வேணாம்மா. ஏண்டா கண்ணு, தண்ணீர் தாகம் இல்லையா? அது இல்லம்மா, கனவுல எங்க ஜிஎம் தண்ணி கேட்டாருமா, கொடுக்க போறப்ப முழிச்சிட்டேன். அங்க பரமசிவம் அவர் தண்ணின்னு கேட்டதும் கொடுத்துருப்பானா? உண்மையிலேயே அவருக்கு தண்ணீர் தாகம் வந்திருக்குமோன்னு கவலையா இருக்குமா? தண்ணீர் குடிக்க மனசில்ல. அன்னம் துணுக்குற்றாள். இந்த சந்தியா அவள் அறியாதவள். சந்தியாவின் இந்த புதிய தோற்றம் அன்னத்தை கவலையில் ஆழ்த்தியது. நேசித்தல் தவறல்ல, ஆனால் நேசிப்பவன் தவறானவனாக இருந்துவிடக்கூடாது. அடிப்பட்டவளின் வலி அன்னத்திற்கு தானே தெரியும். யோசனையுடன் மகளின் முகத்தை ஆராய்ந்த அன்னம், உனக்கு உங்க ஜிஎம்ஐ நினைத்து கவலையா இருக்கா சந்தியா என்று கேட்டாள். ஆமாம்மா என்று உண்மையை ஒப்புக்கொண்டாள் மகள். அந்நிலையிலும் பொய்யுரைக்காத மகளின் தன்மையை கண்டு பெருமை கொண்டவள், ஏன் அவர் யாரும் இல்லாத அனாதை என்பதாலா? அதுவும் ஒரு காரணம்மா. ஆனா ஆனா எனக்கு அவரின் துன்பம் பார்க்க தாங்கவில்லை அம்மா. அன்னம் இதழ்களை மடக்கி கடித்து கொண்டாள். ஒரு கண்ணில் வலி வந்தால் மறுகண்ணுக்கும் துடிப்பது காதலில் மட்டுமே சாத்தியம். அந்த ஆதித்தன் யார் என்பதை அறிய வேண்டிய அவசியம் வந்துவிட்டதை உணர்ந்தாள் அன்னம். சரி தூங்கு, காலையில சீக்கிரமா எழுந்து இட்லி அவித்து எடுத்து வருகிறேன். நாம ரெண்டு பேரும் போய் உங்க ஜிஎம்மை பார்க்கலாம் என்று கூறினாள். கண்களை ஆச்சரியத்தில் அகல விரித்த சந்தியா, நிஜமாவா அம்மா? அப்போ கடை என்று வினவினாள். கனகமும் ஆடிய பாதமும் பார்த்துக்குவாங்க. தாயின் கன்னத்தில் நிம்மதியுடன் முத்தமிட்ட சந்தியா உறங்கி போக அன்னம் அந்த இரவு முழுவதும் உறக்கத்தை தொலைத்தாள். அத்தியாயம் 18. சொல்லடிப்பட்டது ஒரு காலம், சுழலில் சிக்கியது ஒரு காலம், மதிப்பை தேடியது ஒரு காலம், மமதை கொண்டது ஒரு காலம், கொதிப்பை கொட்டியது ஒரு காலம், கோவில் கொண்டது ஒரு காலம், வாசல் திறந்தது ஒரு காலம், வசந்தம் வந்தது ஒரு காலம். தளர்வாய் எழுந்து பாத்ரூம் சென்று பல் தேய்த்து முகம் கழுவி வந்த ஆதித்தன் படுக்கையில் அமர்ந்தான். பிளாஸ்கில் இருந்த காஃபியை ஊற்றி கொடுத்தான் பியூன் பரமசிவம். அதை வாங்கி மெல்ல அருந்திய ஆதித்தன், நைட்டு முழுவதும் இங்கேயா இருந்தாய் என்று கேட்டான். ஆமாம் சார், ஆனால் நைட்டு வரத்தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வந்து பார்த்தப்ப நீங்க அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க. உங்களை எழுப்ப வேணாம்னு சந்தியா அம்மா சொல்லிட்டு கிளம்பி போனாங்க. அதான் எழுப்பி சொல்லல.
சாப்பிட வைத்து மாத்திரை கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க. ஆதித்தன் சங்கடமடைந்தான். இந்த செய்தி இறக்கை முளைத்து அலுவலகம் முழுவதும் பரவிவிடும். அதே சமயம் அவனது ஆழ் மனது பரவினால் என்ன என்று வினவியது. பரவட்டுமே என்று சந்தோஷம் அடைந்தது. ஆனால் ஆதித்தனின் வெளிமனது ஆழ்மனதை கண்டித்தது, அடக்க முயன்றது. வேண்டாம், இது சரியில்லை. முள் செடியில் கொடி படர முடியாது. படர்ந்தால் வேதனையும் துன்பமும் கொடிக்குதான். சந்தியா வாழ பிறந்தவள். ஆதித்தனின் அவலம் அவளை வாட்ட வேண்டாம் என்று எடுத்து கூறியது. ஆதித்தன் பரமசிவத்தை பார்த்து, நீ கிளம்பு பரமசிவம், உன் வீட்டுக்கு போகணும்ல, நான் சமாளித்துக் கொள்வேன் என்று சொன்னான். உங்களை தனியா விட்டுட்டு எப்படி சார் நான் போவேன்? காலையில் ஆஸ்பத்திரியில் என்ன நாஷ்டா கொடுப்பாங்களோ என்னவோ, நீங்க வேற மாத்திரை சாப்பிடணும். நர்ஸு வந்து கொடுப்பாங்க பரமசிவம், நீ கவலைப்படாம போ. அது எப்படி சார், நம்ம சனம்னு ஒரு ஈ குஞ்சு காக்கா குருவின்னு ஒன்று கூட உங்க பக்கத்துல இல்லாம நான் கிளம்பி போக முடியும்? பரமசிவம் வாதாடி கொண்டிருக்கையிலேயே கதவு தட்டப்பட்டது. பரமசிவம் திறக்க சந்தியாவும் அன்னமும் உள்ளே வந்தனர். அன்னத்தின் கையில் பிளாஸ்டிக் கூடை இருந்தது. அதை அங்கே இருந்த மேஜை மேல் வைத்தவள் ஆதித்தனை பார்த்து கரம் குவித்தாள். நான் சந்தியாவுடைய அம்மா அன்னம். மெல்லிய வண்ணத்தில் கஞ்சி போட்ட காட்டன் சேலை உடுத்தி கழுத்தில் ஒரு செயினும் கைகளில் இரு வளையல்கள் மட்டுமே அணிந்து கரம் குவித்து நின்றவளின் தோற்றத்தில் இருந்த கம்பீரமான மரியாதையை ஏற்படுத்தும் தன்மையை உணர்ந்தவன் பதிலுக்கு தன்னிச்சையாய் கரம் குவித்தான். சந்தியா ஜிஎம்க்கு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில இருக்காருன்னு சொன்னா, அதனால பார்க்க வந்தேன். இப்ப காய்ச்சல் குறைஞ்சிருக்கா? பரவாயில்லைங்க, நீங்க உட்காருங்க. அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்ட அன்னம் பரமசிவத்தை பார்த்து, நீதான் பரமசிவம்மா தம்பி? வீட்டில் வீட்டுக்காரமா பிள்ளைங்க எல்லாம் சௌக்கியமா தம்பி என்று விசாரிக்க பரமசிவன் மகிழ்ந்து போனான். எல்லோரும் கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்காங்கம்மா என்றான் வாயெல்லாம் பல்லாக. ஜிஎம் ஐயா காலையில் எதுவும் சாப்பிட்டாரா? காஃபி மட்டும்தாம்மா குடிச்சார். நேற்று ராத்திரி என்ன சாப்பிட்டார்? எம்டி ஐயா வீட்டில இருந்து கஞ்சி வச்சு கொடுத்து அனுப்பியிருந்தாங்கம்மா. நம்ம சந்தியாம்மா தான் குடிக்க வச்சு மாத்திரை போட்டுக்க வச்சாங்க. அப்படியா? இப்ப காலையில அவர் சாப்பிட இட்லி கொண்டு வந்திருக்கேன், அவருக்கும் கொடுத்துட்டு நீயும் சாப்பிடு. மதியத்துக்கும் ராத்திரிக்கும் வீட்டுல இருந்து சாப்பாடு கொடுத்து அனுப்புறேன். நோ நோ, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம், இங்க ஆஸ்பத்திரியில சாப்பாடு கொடுப்பாங்க என்று பிடிவாதமாய் மறுத்தான் ஆதித்தன். இதில் என்ன தம்பி சிரமம் இருக்கு? நான் மெஸ்ஸு நடத்துறேன், அதில் தயார் பண்ற சாப்பாட்டையும் டிஃபனையும் தான் உங்களுக்கு கொடுத்து அனுப்ப போறேன். உடம்பு சரியில்லாம இருக்கீங்க, கைப்பக்குவமா சமைச்சு வீட்டு சாப்பாட்டை சாப்பிட்றது தான் இப்போ உங்க உடம்புக்கு நல்லது. உடம்பு சரியான பின்னால உங்களை யார் வற்புறுத்த போறாங்க? பேசியபடியே பிளாஸ்டிக் கூடையில் இருந்த தட்டை எடுத்து அந்த அறையில் இருந்த வாஷ் பேசின் குழாயில் கழுவியவள் கேரியரை திறந்து 2 இட்லிகளை எடுத்து வைத்தாள். சூடு ஆறாமல் இருக்கும் பாத்திரத்தில் வைத்து எடுத்து வந்ததால் இட்லியில் ஆவி பறந்தது. அதன் மேல் சாம்பாரை ஊற்றியவள் ஆதித்தனின் முன்னால் ஸ்டூலை இழுத்து போட்டு அதன் மேல் தட்டை வைத்து, சாப்பிடுங்க தம்பி என்றாள். கடுமையாய் மறுக்க முயன்றவன் அவள் முகம் பார்த்ததும் அந்த கண்களில் தெரிந்த தாய்மையைக் கண்டு வாயடைத்து போனான்.
அவன் பிறந்ததிலிருந்து அறியாத தாய்மை, நினைத்து நினைத்து ஏங்க வைத்த தாய்மை. நெஞ்சு அடைக்க, பிளீஸ் நீங்க போயிடுங்க என்றான் வேறு சொல்ல தெரியாமல். நீங்க முதல்ல சாப்பிடுங்க தம்பி, நான் போய் தானே ஆகணும். மதியம் சாப்பிட ஆள் வந்துருவாங்களே, மெஸ்ஸில் சாப்பாடு ரெடி பண்ணணுமே. அசையாமல் மென்மையாக ஆனால் அழுத்தமாக அன்னம் கூற சந்தியாவின் அந்த நிமிர்வு எங்கிருந்து வந்தது என்பது அவனுக்கு புரிந்தது. அவளின் கண்களில் தெரிந்த கனிவை கண்டவன் மறுபேச்சென்று சாப்பிட்டான். அவன் குடிக்க வெந்நீரை ஊற்றி கொடுத்த அன்னம், சந்தியா உங்க ஜிஎம் சாப்பிட வேண்டிய மாத்திரைகளை குடுமா என்று கூறினாள். எல்லையில்லா நிம்மதி மகளின் முகத்தில் பரவியதை ஜாடையாக கவனித்தல் பரமசிவத்திடம், நீ வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வாப்பா, நீ வரும் வரைக்கும் நானும் சந்தியாவும் இங்கேயே இருக்கோம். போவதற்கு முன்னால நீயும் 4 இட்லிகளை வாயில பிச்சு போட்டுக்கிட்டு போ, பசி தாங்க மாட்ட என்றாள். சரிங்கம்மா என்றபடி தானும் சாப்பிட்டு விட்டு பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு பரமசிவம் வெளியேறினான். நின்று கொண்டிருந்த சந்தியாவை பார்த்து, ஆபீஸ் போக நேரம் இருக்கே சந்தியா, எவ்வளோ நேரம் நிப்ப? அந்த ஸ்டூலை இழுத்து போட்டு உட்காரு என்று கட்டளையிட்டாள். தாயின் கட்டளைக்கு பணிந்து சந்தியா ஸ்டூலில் அமர்ந்து கொள்ள ஆதித்தன் அவள் கண்களில் தெரிந்த பரிவை கண்டு சங்கடமுற்றான். ஜன்னல் பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டான். காலை நேர அவசரத்தில் ஜனங்கள் இயங்கிக் கொண்டு இருந்தனர். இவனும் அவர்களைப் போல நேற்று வரை இயங்கினவன்தான். ஒரே நாளில் அவன் இதயத்தை சுக்குநூறாய் நொறுக்கி படுக்கையில் போட்டுவிட்டாள் அவனை பெற்ற தாய். மனதின் வேதனை முகத்தில் தெரிய தலையை பிடித்து கொண்டவனை கண்டு, தலை வலிக்குதா சார் என்று பதற்றமாய் கேட்டாள் சந்தியா. தன் வேதனையை அவளிடம் காட்டியவனாய், ஆமாம், தனியே விட்டால் தேவலாம், கிளம்புகிறீர்களா என்றான் அவள் சுல்லென்று. சந்தியாவின் முகம் வாடியது. அதை கவனித்த அன்னம், பரமசிவம் வரும் வரை நாங்கள் இங்கே இருக்கிறதாய் சொல்லி அனுப்பியிருக்கிறேன் தம்பி, அதனால பரமசிவம் வரும் வரை நாங்கள் இருந்தாக வேண்டுமே என்றாள் பொறுமையாக. நான் என்ன பச்சை குழந்தையா? தனியே இருந்தா தொலைந்தா போவேன். முள்செடியின் தாக்குதலாய் அவன் வார்த்தைகள் இருக்க அவன் கோபத்துக்கு அஞ்சாதவளாய், உடம்பு சரியில்லாதவங்க பச்சை குழந்தை போலதான் தம்பி. அதோட பரமசிவத்தை உங்க கூட இருக்க சொல்லி உங்க முதலாளி அனுப்பியிருக்காரு. நாங்க இங்க பரமசிவம் வரும் வரைக்கும் இருப்போம்னு நான் வாக்கு கொடுத்ததுனாலதான் பரமசிவம் வீட்டுக்கு போயிருக்காரு. நான் சொன்ன வாக்க காப்பாத்த வேண்டாமா? இது என்ன பெரிய விஷயமா? பெரிய விஷயமோ சின்ன விஷயமோ வார்த்தை தவறக்கூடாது தம்பி. அவன் கோபத்தை லட்சியம் செய்யாமல் அவள் பேசிய விதத்தை கண்டு அயர்ந்தான் அவன். அன்னத்திடம் மோத முடியாமல் சந்தியாவை நோக்கி, ஆபீஸ்க்கு நேரமாகல என்றான். பர்மிஷன் போட்டிருக்கேன் சார். பர்மிஷன் யார் கொடுத்தது? Vimala madam sir. ஓஹோ, தாய்க்குலத்திற்கு தாய்க்குலம் சப்போர்ட்டா? இப்படி பர்மிஷன் போட்டுட்டு இங்கேயே உட்கார்ந்துருந்தா ஆஃபீஸில் எப்படி வேலை நடக்கும்? ஒரு நாள் நான் இல்லாவிட்டால் ஆஃபீஸே தலைகீழாக மாறிவிடுகின்றது.
ஆஃபீஸ் நேராகத்தான் சார் நிற்குது. நேற்று நான் அதிக நேரம் ஒர்க் பண்ணியதால் விமலா மேடம் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ பரமசிவம் இங்கே தானே இருக்கிறார். அவருக்கு எம்டி பர்மிஷன் கொடுத்துருக்கிறதால தந்தை குலத்துக்கு தந்தை குலம் சப்போர்ட்டுன்னு நான் சொல்றதா? சந்தியாவின் வெடுக்கென்ற பதிலில் பல்லை கடித்தவன், நல்லா வேலை செய்கிறீங்களோ இல்லையோ, பதிலுக்கு பதில் மட்டும் நல்லா பேசிடுங்க என்று. ஜிஎம் கேட்டதுக்கு பதில் சொல்லாவிட்டால் மரியாதையே இல்லையே சார் என்று முகத்தை அப்பாவியாக வைத்துக்கொண்டு அவள் பதில் சொன்னாள். சண்டை கோழியாய் இருவருமே முறைத்து கொள்ள அன்னம் கவலை கொண்டாள். சந்தியாவின் பிரேமை ஒரு தலை பட்சமோ என்று சந்தேகித்தவள், உங்க சொந்த ஊர் எது தம்பி என்று பேச்சை மாற்றினாள். குற்றாலம் பக்கம். அடுத்து என்ன கேள்வி வரும் என்று அறிந்திருந்தவன் தனக்குள் வெந்து கொண்டிருக்க அன்னம் அந்த கேள்வியை கேட்டே விட்டாள். அப்பா அம்மா? கண்கள் சிவக்க அன்னத்தை பார்த்தான். அவனது கோபத்தை அறியாத தாய்மை முகத்தை கண்டதும் கோபம் கொள்ள முடியாமல் தோற்றவனாய் வெறுப்புடன் இருக்காங்க, ஆனா இல்ல என்றான். அவன் பதில் கேட்டு திகைத்து போவாள் என்று நினைத்து இருந்தவனுக்கு அன்னத்தின் மௌனம் ஆச்சரியத்தை கொடுத்தது. புரியாமல் பார்த்தவனின் விழிகளை புரிந்து கொண்டதன் அர்த்தமாய் பார்த்த அன்னத்தின் விழிகளில் தெரிந்த சோகம் அவனுக்கு எதையோ உணர்த்த, மேலே எதுவுமே கேட்கலையே என்றான். தேவையில்லை. என் பதில் புரிஞ்சுதா உங்களுக்கு? எனக்கு புரியாமல் யாருக்கு புரியும் தம்பி? இப்போது எனக்கு தான் உங்கள் பதில் புரியவில்லை. சந்தியாவும் உங்களை போலதான் தம்பி. ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, சந்தியாவுக்கு அம்மா இருக்கிறாள், அப்பா இருக்கிறார், ஆனால் இல்லை. இப்ப சொல்லுங்க, உங்க துக்கம் எனக்கு மட்டும்தானே புரியும். அதிர்ந்து போனான் ஆதித்தன். வண்ணத்து பூச்சியாய் வலம் வரும் சந்தியா அவனைப் போலவே மரண ரணம் ஏற்றவள். தேவதையாய் வந்து அவன் இதயம் திருடியவள் அவனைப் போலவே நெஞ்சில் நெருப்பை கொண்டவள். எண்ணத்தால் அவளை காதலித்து பொய்யாக அவளை வெறுப்பது போல் நடிக்க தேவையில்லையா? இதோ எளிய புடவையிலும் மகாராணி போன்ற கம்பீரத்துடன் வீற்றிருக்கும் இந்த மரியாதைக்குரிய பெண்மணி அவனது மன உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பவள். அவனது இறந்த காலத்திற்காக நிகழ்காலத்தில் தண்டிக்க மாட்டாள். வரும் காலத்தில் வசந்தத்தை கொடுப்பாள். சந்தியாவின் மேல் கொண்ட காதல் காணல் நீராகாது. ஆதித்தனின் முகத்தில் பிரகாசம் வந்தது.